எப்பா நாட்டில் சாராய கடையெல்லாம் ஒழிச்சாதான் நாங்கள் முஸ்லீம்களே ஓட்டு போடுவோம்னு எந்த முஸ்லீம் பேச மாட்டோம்.
உண்மைதான். நம்ம சமுதாயங்கள் வந்து இயக்கங்களாகவும் ஜமாத்துகளாகவும் பிரிஞ்சிருக்கு.
ஆமாம்
ஒவ்வொரு பிரச்சனைக்குமே இவங்களாம் ஸ்பிளிட் ஆகி தான் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு இயக்கம் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சார், நம்ம சமுதாய ஒற்றுமைக்கு நீங்கள் என்ன வழி பார்க்குறது?
சமுதாய ஒற்றுமைக்கு வழியை வந்து நான் ஒரு மேடையில் பேசினேன். அதுக்கு எனக்கு விமர்சனம் தான் வந்துச்சு.
அப்படியா?
அதுக்கு எனக்கு விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் என்னுடைய பார்வையை நான் சொல்கிறேனே, இந்த இயக்கம்ங்கிறது வந்து சமுதாயத்தில் வந்து மொத்தமே 3% தான் டோட்டல் சமுதாயத்தில்.
சரி சரி, 3 தான்.
நான் ஒரு கணக்கே நான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு எல்லா இயக்கத்துலேயும் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஆ சரி
அவங்க வெளியே 1000 பில்டப் போடலாம், நான் உடச்சே பேசுகிறேன். தௌஹீத் ஜமாத்தில் 1 லட்சம் பேர் இருப்பாங்க.
சரி,
அவங்கள்ட்ட அதிகமாக வந்து சகோதரிகள் தான் அதிகம் இருக்காங்க, அவங்களோட உறுப்பினர்கள் பெண்.
பெண்கள் தான்.
அதுக்கு அடுத்தால செகண்ட் ட்ராக்ல வர எஸ்டிபிஐ வருவாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு மார்க்க ரீதியான எந்த அக்கீதாவும் கிடையாது, அவங்க வெளிப்படையாக இருப்பாங்க.
கரெக்ட்.
நாங்கள் அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ சொல்லும்போது அவங்க வந்து அதிகபட்சமாக 50,000 பேர்.
ம்
நான் சொல்லி கேடருக்கு இல்லை, கேடர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3000 4000 கீழே போயிடும் எல்லாருக்கும் பக்கமும்.
சரி,
அந்த கேடர்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, அப்படி பண்ணிக்குவாங்க.
ஓகே.
அடுத்தால தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், அதுக்கு அடுத்தால வருவாங்க, அது 10,000 பேர் குறைச்சிக்கிடுங்க.
ம்
அதுக்கு அடுத்தால இல்லை, எனக்கு தெரிஞ்சு வேறு என்ன இயக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவ்வளோதானே ஸ்ட்ரென்த் இருக்குது. 5 லட்சம் பேரை டோட்டலாக வச்சுக்கிடுங்க, எல்லாத்தையும் கூட்டியாச்சு, எல்லாத்தையும் லிமிட் ஏற்றியாச்சு.
ஆமாம்,
ஸோ இயக்கங்கள் வந்து சமுதாயத்தினுடைய பெரும் பெர்சன்டேஜில் கவர் பண்ணலை.
பண்ணலை.
40 lakhs தான் நீங்கள் சொன்ன கணக்கு, எக்ஸாக்ட் கணக்கு வச்சுட்டு அப்படியே வைங்க. 40 லட்சத்துக்குள்ளேயே வருது. 40 லட்சத்துக்குள்ளேனாலும் எல்லாரும் கலந்து கொள்ளக்கூடிய மக்களே 5 லட்சம்னு வச்சா பாக்கி 35 லட்சம் பேர் எங்கே இருக்கு?
5 லட்சம் தான்.
யார் மெஜாரிட்டி? இதெல்லாம் யார் கண்ட்ரோல் நினச்சிக்கிட்டீங்க? நான் சொன்னோம்ல, நீங்கள் எல்லா ஜமாத்தையும் கிளப் பண்ணாத வரை, எல்லா ஜமாத்தையும் யுனைடெட் பண்ணாத வரை நீங்கள் முஸ்லீம் சமுதாயத்தில் சொசைட்டியில் வெற்றி என்பது நினைச்சே பார்க்க முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ம் உண்மை.
பொதுவாக அரசியல் கட்சிகள் நோக்கம் வந்து பெரும் சக்தியை வந்து ஒரு பக்கம் கையாள நினைச்சாலும் சிறு சிறு பகுதியில் பிளந்து உடைக்க தான் அவங்க வழி பார்ப்பாங்க, உடைச்சி எடுக்க தான் வழி பார்க்காங்க.
ம்
ஏன்னா இப்போ ஒட்டுமொத்தமாக அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய கட்சிகள் தமுமுக, எஸ்டிபி, முஸ்லீம் லீக் சகோதரர்கள் தான். இந்த இவங்க எல்லாம் இந்த சமுதாயத்தின் முழு பிரதிநிதியாக கேட்டால் அவங்களே இல்லைன்றுவாங்க, கிடையாது. அதுக்கான உதாரணத்தை நான் சொல்கிறேன். இப்போ தமிழ்நாடு மனிதநேய மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்ட போது அவங்க வாங்கிய வாக்கை அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கிடுங்க.
ம்
நாடாளுமன்றத்தில் 18,000 ஓட்டு, 7 லட்சம் வாக்காளர்கள் உள்ள தொகுதியில் 21,000 ஓட்டு, 18,000 ஓட்டு, 12,000 ஓட்டு.
சரி.
நான் கேண்டிடேட் பேரெல்லாம் நான் சொல்லலை, இதுதான் அவங்க நிலை.
ம்
சொல்ல புரியுதா? எஸ்டிபியோட நிலை இங்கே பாளை சட்டமன்ற தொகுதியில் அவருடைய எஸ்டிபியோட மாநில தலைவர் அவர் வாங்கிய ஓட்டு 14,000 ஓட்டு, 15,000 ஓட்டு, அவ்வளோதான்.
ம்
அதுக்கு மேலே வாக்குகள் எடுக்க முடியல.
வாங்க.
இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் மக்கள்லாம் யார் பக்கம் இருக்காங்க கேட்டிங்கன்னா திமுக பக்கம் சாஞ்சி இருக்காங்க.
ம்
இவங்களே ஒரு கட்சியின் சார்பாகத்தான் நிற்கிறாங்களே வழிய சமூக நலன், எங்கள் சமூக நலன் ரெண்டாவது.
நாம தான் அல்லா நீங்கள் நடுநிலை சமுதாயம்னு சொல்கிறோம். எப்பா நாட்டில் சாராய கடையெல்லாம் ஒழிச்சாதான் நாங்கள் முஸ்லீம்களே ஓட்டு போடுவோம்னு எந்த முஸ்லீம் பேச மாட்டோம்.
உண்மைதான்.
நாம் முஸ்லீமாக தானே பேசணும்.
உண்மை.
நம்ம ஒரு கட்சி சார்பான மனநிலையில் மக்கள் இருக்காங்க. நான் சிம்பிளாக சொல்லுவேன், நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து சாதிக்க ரெண்டாக வச்சுக்கிடுவோம்.
ம்.
ஒரே முடிவெடுத்தால் போதும், சமூக ரீதியாக அரசியல் ரீதியாக பெரிய வெற்றி நம்ம காலில் வந்து விழுந்துடும்.
சரி.
முஸ்லீம்கள் ஓட்டு யாரும் இல்லைன்னு சொன்னால் போதும்.
<laughs>
வெரி சிம்பிள். நீ ரோட்டில் போய் அலையலாம் வேண்டாம்.
எப்படி அது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அம்மா ஜமாத்துகளும் இழுத்து மூட சொல்லி அவனுக்கும் ஓட்டு கிடையாடா, பசங்க பசங்க வீட்டில் படுங்கடா. எவன் தான் என்னடா கிழிக்க போகிறான்? சாராய கடை இன்னும் 10 பெருசாக போகுது. முஸ்லீம்களுக்கு எவனா இன்னும் செய்ய போகிறானா? ஒன்றும் கிடையாடா, நமக்கு நல்லா இருக்கான்ப்பா, என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம எதுக்கு இருக்க இத்தனை பிரச்சனை எதுக்கு அன்றைக்கி வரும் ஓட்டுக்கு அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டா நம்ம ஓட்டை வச்சு தான் ஒரு கட்சியை நிரந்தரமாக ஜெயிக்க முடியும்.
ம்.
சாலிடான ஓட்டு இருக்குது. இந்த ஓட்டு இல்லாமல் ஜெயிக்க முடியாது. யாரோ ஒருத்தர் நம்ம ஓட்டு தேவை தானே, அவன் நம்மகிட்ட வருவான்.
கண்டிப்பா. அவனா வருவான்.
வருவான். ஏன்ப்பா ரோட்லேயே பிச்சை எடுக்க?
ம்.
உன் வீட்டுக்கு பீரோவில் திறந்து பணம் வைக்க தயாராக இருக்கான், நீ ரோட்லேயே பிச்சை எடுக்க.